ஓம் குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்று பார்க்க இருக்கின்றோம். மேலும் வரக்கூடிய சித்திரை திருநன்னாளில் நாம் வாகனம் வாங்கலாமா, மேலும் அக்ஷய திருதியை நன்னாளில் வாகனம் வாங்கலாமா என்ற உங்களோட அனைத்து சந்தேகங்களும் நிவர்த்தி செய்யப்பட காத்திருக்கின்றேன். இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குமாயின் அவர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்தில் மொத்தம் எட்டு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும் ஐந்து தேய்பிறை முகூர்த்தங்களும் இருக்கின்றன. இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எட்டு முகூர்த்தங்களும் பனிரெண்டு ராசிகள் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு பொதுவான முகூர்த்தங்களாக கருதப்படுகின்றன. அதில் தங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தங்களுடைய பெயர் மற்றும் நட்சத்திரம் ராசியினை பதிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கான சிறந்த முகூர்த்தம் எது என்பதை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றேன். ஒருவரினுடைய ஜனன ஜாதகத்தினை பொறுத்து அவருடைய ராசி நட்சத்திரங்களுக்கு ஏற்ப லக்னங்களுக்கு ஏற்ப சிறந்த முகூர்த்தத்தினை தேர்ந்தெடுத்து அந்த குறிப்பிட்ட நேரங்களில் நீங்கள் வண்டி வாகனங்களை டெலிவரி எடுப்பது அல்லது பர்ச்சேஸ் செய்வது அந்த போன்ற காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். இதற்கு கீழ்கண்ட நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதற்கு குறைந்தவித கட்டணமாக ரூபாய் ஐநூறு ஜிபே செய்து அதை ஸ்கிரீன்ஷாட் இதை அனுப்பினீர்கள் என்றால் உங்களுக்கான முகூர்த்தத்தினை நாங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப் செய்ய காத்திருக்கின்றேன். மேலும் இந்த பன்னிரெண்டு ராசிக்கான பொது முகூர்த்தங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவதாக இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை சுக்லபட்ச பஞ்சமி திதி ரோகிணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை எட்டு மணி நாற்பத்தாறு ஏஎம்முக்கு மேல் நீங்கள் வாகனம் வாங்கலாம். இரண்டாவதாக ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்ச நவமி திதி பூஷ நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினம் அன்றும் வாங்கிக் கொள்ளலாம். மூன்றாவதாக பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச பிரதமை திதி சித்திரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை கிருஷ்ணபட்ச துதிய திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில், அதாவது அன்று தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்லப்படக்கூடிய சித்திரை திருநன்னாளில் அன்று சித்திரை விஷு கொண்டாடக்கூடிய அந்த அற்புதமான நாள் என்பதை இங்கு நினைவுபடுத்த காத்திருக்கின்றேன். ஐந்தாவதாக இருபத்தொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை கிருஷ்ணபட்ச நவமி திதியும் திருவோண நட்சத்திரமும் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தொம்போது பிஎம்முக்கு மேல் நீங்கள் வாங்குவது சிறப்பை தரும். ஆறாவதாக இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை கிருஷ்ணபட்ச தசமி திதி அவிட்ட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தன்றும் வாங்கிக் கொள்ளலாம். ஏழாவதாக இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதி பூரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை பத்து மணி நாற்பத்தொம்போது ஏஎம்க்கு மேல் நீங்கள் வாங்குவது சிறப்பு பலனை கொடுக்கும். எட்டாவதாக முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை சுக்லபட்ச திருதிய திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். இந்த நன்னாளானது அக்ஷய திருதியாக கருதப்படுகின்றது. மேலும் அன்றைய நாள் பலராமர் ஜெயந்தி, ராஜமாதங்கி ஜெயந்தி, பகலாமுகி ஜெயந்தி போன்ற தேவதைகளின் ஜெயந்திகள் கொண்டாட இருக்கின்றன. ஆக இந்த முகூர்த்தங்களில் இந்த அக்ஷய திருதியை நன்னாளாக இருக்கக்கூடிய முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வாகனம் வாங்குவது இன்னும் அதிகப்படியான நற்பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இது ஒரு வளர்பிறை முகூர்த்தம் என்பதை இங்கு நினைவுபடுத்த காத்திருக்கின்றேன். புதிதாக வாகனம் வாங்க இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த எட்டு முகூர்த்தங்களில் உங்களுக்கான சிறந்த முகூர்த்தங்களை தேர்ந்தெடுத்து அந்த முகூர்த்தங்களை நீங்கள் வாங்கி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் என்றென்றும் மகிழ்ச்சியோடும் செல்வச் செழிப்போடும் வாகனத்தோடும் வாழ வேண்டும் என்று எல்லா நல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க வாகனத்துடன்.